Welcome back to our channel Manavan Kalvi Malar. இந்த விட நம்ம என்னுடைய பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளிகள் திறக்கும் தேதி ஜூன் பதிமூணாம் தேதி என்று சற்றுமுன்பு பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காத மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் ஸ்கூல் ரீஓப்பனிங் ரிலேட்டடாக quarterly, half yearly, mid term, public examination தொடர்ந்து உங்களுக்கு அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமக்கு ஸ்கூல் ரீஓப்பன் பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஜூன் ஆறாம் தேதின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த ஜூன் ஆறாம் தேதி இப்போ வரைக்கும் வந்து பார்த்தோன்னா கன்ஃபார்ம் கிடையாது. ஏன்னா எப்போவுமே ஸ்கூல் ரீஓப்பன் ரிலேட்டடாக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தான் அப்டேட்டை கொடுப்பாரு. இந்த டைம் வந்து பார்த்தோன்னா அந்த அப்டேட்டை கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்குது. காரணம், நாடாளுமன்ற தேர்தல் நடத்தை விதிகள் இருக்கிறதுனால. இதனால் பள்ளி கல்வித்துறை அதிகாரிகளே ஆலோசனை பண்ணி ஒரு குறிப்பிட்ட தேதியை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த தேதி வந்து பார்த்தோன்னா உறுதியானது கிடையாது அப்படிங்கிற மாதிரி பள்ளி கல்வித்துறை வட்டாரம் சொல்லியிருக்காங்க. ஜூன் பதினாலாம் தேதி பள்ளிகள் திறப்பு தமிழ்நாடு அரசு அதுக்கான ஏற்பாடு செய்ய போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த தேர்தல் முடிவுகள் வெளியானதுக்கப்புறம் ஜூன் பதினாலாம் தேதி பள்ளிகள் திறப்பு தமிழ்நாடு அரசு முக்கிய அறிவிப்பு. தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் குறையாததால் பள்ளிகள் திறப்பு மேலும் தள்ளிப்போக வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியான நிலையில் தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறப்பு தேதி மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஸ்கூல் ரீஓப்பன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ ஜூன் சிக்ஸ் வந்து கிடையாது, கண்டிப்பாக அது போஸ்ட்போண்ட் ஆகிடுச்சு. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்டேட் இன்னும் வெளியில் சொல்லலை. ஸோ அதன் அடிப்படையில் ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஜூன் பதினாலாம் தேதி பள்ளிகள் திறக்கிறதுக்கான ஏற்பாடுகளை தற்போது கல்வித்துறை செஞ்சிட்ருக்கிறாங்க. தமிழகத்தில் எப்பவுமே ஜூன் ஒன்றாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும். இந்த ஆண்டு வந்து பார்த்தோன்னா நாடாளுமன்ற தேர்தல், கோடை வெயிலுடைய தாக்கம், மழை பொழிவு இதெல்லாம் கருத்தில் கொண்டு ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறப்பு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஆனால் வெயிலின் தாக்கம் குறைந்த பாடில்லை. கடந்த நான்கு நாட்களாக வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் நூற்றி ஏழு டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெப்பநிலை வந்து அதிகரித்து வருகிறது. ஸோ அதன் அடிப்படையில் எனவே பள்ளிகள் திறப்பை மீண்டும் ஒத்திவைக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு கோரிக்கை எழுந்துள்ளது. அதன்படி பள்ளிகள் திறப்பு குறித்து தமிழக அரசு விரைவில் ஆலோசனை செய்ய இருக்கு. ஜூன் ஆறாம் தேதி திறக்க இருந்த பள்ளிகள் தமிழகத்தின் வெயிலின் தாக்கம் காரணமாகும். அதே மாதிரி ஜூன் பதினாலாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்ற அறிவிப்பை விரைவில் தமிழக அரசு வெளியிட உள்ளார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக ஸ்கூல் ரீஓப்பன் பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் ஜூன் சிக்ஸ் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் இல்லை. கண்டிப்பாக டேட் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்சஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணாங்கன்னா ஒரு நாள் மட்டும் தான் ஃபங்க்ஷன் ஆகும், அதுக்கப்புறம் ஹாலிடே தான். ஸோ இதான் அப்டேட்டு. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.